அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏழரை சனியை பற்றி பார்க்கலாம். சரி, ஏழரை சனி அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி ஏழரை சனியில் சனி கஷ்டங்களை மட்டும்தான் கொடுப்பாரா, நல்லதை கொடுக்க மாட்டாரா என்று ஒரு பயமும் எல்லார் மனசுலையும் இருக்குது. ஏழரை சனினாலே பயப்படாத மனிதர்களே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி கிரகம் என்றாலே அனைவருக்கும் பயம்தான் முதல்ல நினைவுக்கு வரும். ஆனால் எவ்வளோ அளவுக்கு பயத்தை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு பாசமான ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது சனி பகவான் தான். தவறு அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அது யாராக இருந்தாலும், அது அப்பாவா, அம்மாவா, சகோதரனா, தோழனா, நண்பனா, எதிரியா, அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். நீதி, நேர்மை இது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, தலைகணை பிடிச்சி ஆடுனா அவங்கள தட்டி தரையில் உக்கார வைக்கிறதுலையும் சனி தலைத்தவர் அல்ல. இந்த ஏழரை ஆண்டு காலத்தில் அதை நல்லா சிறப்பாக பண்ணுவார். சரி, ஏழரை சனினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவருக்கு ஜென்ம ராசி சந்திரன் இருக்கிற ராசி தான் ஜென்ம ராசின்னு சொல்கிறோம். அந்த ராசிக்கு முன்னாலேயும் பின்னாலேயும், அதாவது சந்திரன் இருக்கும் ராசியிலிருந்து பன்னெண்டாவது இடம், சந்திரன் இருக்கும் இடம், சந்திரனுக்கு அடுத்து இரண்டாவது இடம், இந்த மூன்று இடங்களில் சனி சஞ்சாரம் செய்கிற காலத்தை தான் நம்ம ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த ஏழரை சனி எப்பவுமே துன்பத்தை தருவாரா அப்படின்னா அது துன்பமாக நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எது நல்லது, எது கெட்டது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்னு சனி பகவான் ஒவ்வொரு மனிதருக்கும் சொல்லித்தரும் பாடமாக அதை நம்ம எடுத்துக்கணும். இந்த ஏழரை சனியில் தான் உங்களுக்கு அனைத்து விதமான பாடங்களையும் சனி பகவான் கஷ்டங்களை கொடுத்து நம்ம கற்றுக்க வைக்கிறார். சரிங்களா? சரி, இப்போ விரய சனி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பன்னெண்டாவது இடம், சந்திரனுக்கு பன்னெண்டாவது இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிற காலத்தை தான் விரய சனின்னு நம்ம சொல்கிறோம். விரயன் பேர் எனக்கு சொல்லவே அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்களும் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். வெளியூர் இல்லை வெளிநாடு இல்லை வெகு தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். கட்டுக்கடங்காத, அதாவது சக்திக்கு மீறிய செலவெல்லாம் ஏற்படும். மனதில் எப்போதும் கவலையும் கஷ்டத்தையும் தந்துகிட்டே இருக்கும். வேலை இல்லாத பிரச்சனை, இல்லை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரிலாம் கொடுக்கும். தொழிலில் மந்தம், எந்த தொழில் செஞ்சாலும் அதில் லாபம் இல்லாத நஷ்டம் ஏற்படுறது, இதையெல்லாம் விரயச்சனி கொடுக்கும். சரியான முடிவு எடுக்காமல் தெளிவில்லாத மனதினையும் கொடுக்கும். மனைவி மக்களை விட்டு பிரியலாமான்ற என்ற எண்ணத்தையும் இந்த விரயச்சனி ஏற்படுத்தும். சரி, ஜென்மச்சனி இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திரன் இருக்கும் ராசியிலேயே சனி சஞ்சாரம் செய்ய காலம் ஜென்ம சனின்னு சொல்கிறோம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தன விரயம் ஏற்படும். தனம்னா பணம், பொருள், சொத்து, இதெல்லாம் விரயம் ஏற்படும். மரண பயம் ஏற்படும். குழந்தைகளுக்காக அலைய வேண்டியிருக்கும். வீண் அலைச்சல் அதிகமாகும். ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டு தவிக்க வேண்டியிருக்கும். அதிகமான உழைப்பு, இதனால் உடம்புல சோர்வு ஏற்பட்டு களைப்பு ஏற்படும்.
தீய நட்புகள் சேரும், முயற்சி எடுத்தால் அதில் தோல்வி ஏற்படும், பேர் கெட்டு போகும். இதெல்லாம் வந்து ஜென்மச்சனியில் ஏற்படுற பலன்கள். சரி, பாதச்சனின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல சந்திர சனி பயணம் செய்யும் காலம் பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எதிரிகள் அதிகமாவாங்க. வெளிநாட்டுக்கு போக வேண்டியது, வெளி இடத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது இருக்கும். மனைவி மக்கள் உடல் நலத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். பெரியோர்களை கோபத்துக்கு நம்ம ஆளாக வேண்டியது இருக்கும். பிள்ளைகளால் பெரும் தொல்லை ஏற்படும். சிலர் தவறான வழியில் பணம் சம்பாதிக்கவும் முயல்வாங்க. கடன் பெற்றாலும் அந்த கடன் பெற்ற கடனால் பயன் இல்லாமல் போகும். இதெல்லாம் பாதச்சனியால் ஏற்படுகின்ற பலன்கள். சரி, இப்படி ஏழரை சனி நடக்கும் பொழுது இப்படி தான் நடக்குமா, இதுக்கு பரிகாரம் எதனா இருக்கா அப்படின்னா, பரிகாரம் என்பது மனதை பக்குவப்படுத்தத்தானே தவிர இதையெல்லாம் சரிப்படுத்த உங்கள் மனதிற்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும் பரிகாரங்கள் தான். அந்த பரிகாரத்தை செஞ்சால் கொஞ்சம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதாவது தாக்கத்திலிருந்து கொஞ்சம் விடுபடலாம். சரி, அது என்னென்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவர் வழிபாடு தேய்பிறை அஷ்டமி அல்லது செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் வழிபாடு செஞ்சு வரலாம். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி காயத்ரி, அதே மாதிரி சனியின் பீஜ மந்திரங்களை படிக்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வரலாம். அதே மாதிரி ஜீவ சமாதி வழிபாடு இதை செய்யலாம். அதே மாதிரி அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு உதவி புரிந்தாலும் நம்ம இந்த தாக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். எள் மற்றும் தயிர் கலந்த உணவை காகத்திற்கு பரிமாறலாம். அதே மாதிரி அரிசி எறும்புகளுக்கு அரிசி மாவை, பச்சரிசி மாவை போட்டு வந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி தாக்கத்திலிருந்து நம்ம விடுபடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ருத்ரம் பாராயணம் செய்யலாம். இது பண்ணிங்கன்னா இந்த தாக்கத்திலேருந்து நம்ம விடுபடலாம். அதேமாதிரி நல்லெண்ணெய் தேய்த்து குளித்த பிறகு நல்லெண்ணெய் தீபம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வந்தாலும் நம்ம இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அதேமாதிரி காளி வழிபாடு, சனியோட பீஜ மந்திரம், கிருஷ்ணரை வழிபாடுதல், இந்த வழிபாடுகள்லாம் செஞ்சு வந்தோம்னா நம்ம இந்த ஏழரை சனி மட்டுமல்லாமல் சனி தசா நடக்கும்போதும் இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா நம்ம சனி பகவானோட தாக்கத்திலிருந்து விடுபட்டு சுகத்தை அடையலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.